நாட்டுக்கோழி வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கூண்டு வாங்கிருங்க. ஏன்னா நாட்டுக்கோழி குஞ்சுகளை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 60 நாள் காப்பாற்றுறதா கஷ்டம். கீரி, கழுகு, காக்காயி இதெல்லாம் பருந்தெல்லாம் தூக்கிட்டு போயிடும். இந்த மாதிரி ஒரு கூண்டு வாங்கினீங்கன்னா தான் வந்து ஃபஸ்ட்டு 60 நாள் நம்ம காப்பாற்ற முடியும். இந்த கூண்டு பார்த்தீங்கன்னா சைடில் ஸ்லைடிங் டோர் கொடுத்துக்கிறாங்க. மொத்தம் 4 பார்ட்டிஷனாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு கோழி வாங்க நான் முடிவு பண்ணோடனே இந்த கூண்டு தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த முனையெல்லாம் பாருங்களேன், கலாய் சீட்டு போட்டு நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த கூண்டு வந்து ஒரு கிலோ வந்து 140 ரூபா. வெயிட் கணக்கில் தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த கூண்டு வந்து 105 கிலோவாக வந்தது. ஒரு ரேட் வந்து 15,000 ரூபா இந்த கூண்டோட மொத்த ரேட்டு. நாங்கள் ஃபஸ்ட்டு பேட்ச் வளர்த்துனோம் இந்த குஞ்சு தான் அது. இப்போ இது உடக்கையில் 70 நாள் ஆகுது. நாங்கள் ஒரு 50 நாள் வரைக்கும் அந்த கூண்டில் வச்சுருந்தோம். இப்போ வந்து பகலில் திறந்து விட்ருவோம், நைட்டில் திரும்ப கூண்டுலேயே உள்ளே படுத்துரு. இது வந்து சின்ன குஞ்சுகளை குஞ்சு பொரிச்சிலேருந்து ஒரு மாதம் இதில் தான் வச்சுருப்போம். இது சின்ன கேஜி. இது வந்து 1800 ரூபா. இது பார்த்தீங்கன்னா மேலே ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு 30 நாளைக்கு இதில் வளர்த்தி அப்புறம் எடுத்துக்கொண்டு போய் அந்த பெரிய கூண்டில் விட்டுருவோம். இந்த ஸ்லைடிங் டோரு இது திறந்துக்கலாம், முடிக்கலாம். ஃபஸ்ட்டு 30 நாளைக்கு குஞ்சு வந்து பாதுகாப்பாக இருக்குது. எத்தனை குஞ்சு பொறிக்கு அத்தனையும் காப்பாற்றிடல, ஒன்றும் டெத் ஆகிறதில்ல. நாங்கள் ஃபஸ்ட்டு இன்குபேட்டர் தான் அடை வச்சோம். அதில் வந்து வாத்து முட்டைன்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்து வச்சது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோழி குஞ்சு தான் பொரிச்சிக்குது. ஏதோ கிரிராஜா முட்டைங்கிறாங்க. கடையில் பாருங்கள், வாத்து முட்டைன்னு சொல்லி கிரிராஜா கோழி முட்டையை விற்று ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. 15 ரூபா முட்டை வாங்கிட்டு வந்தேன் வாத்து முட்டைன்னு நினச்சி. கிரிராஜா முட்டை வந்து 6 ரூபா 7 ரூபா தான் வரும். அதை வந்து வாத்து முட்டைன்னு சொல்லி அதிக ரேட்டுக்கு வித்துடுறாங்க. இது இன்குபேட்டரு. ஒரு பேட்ச் எடுத்துட்டோம். இப்போ ரெண்டாவது பேட்சுக்கு முட்டை வச்சுக்கிறோம். முட்டை 18 முட்டை நம்ம தான் கம்மியாக தான் இருக்குது. ஹேச்சிங் பரவாயில்ல. நாங்கள் ஒரு 37 முட்டை வச்சதில் 27 குஞ்சு பொரிச்சிருச்சு. இப்போ முட்டை கம்மியாக தான் இருக்குது. இது வாங்கினதுக்கப்புறம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் பெருவடை கோழிங்கும் போது அது முட்டையை முதிச்சு நிறைய உடச்சிரும், நிறைய வேஸ்டேஜ் வரும். இன்குபேட்டரில் வச்சிட்டிங்கன்னா அந்த பிரச்சனையே இல்லை. இது யூபிஎஸ் செட்டப்பு. இன்குபேட்டர் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக யூபிஎஸ் இருக்கணும். ஏன்னா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கரண்ட் போயிட்டா வச்சு இதை பொறிக்காமல் போயிடும். யூபிஎஸ் செட்டப் வச்சுக்கிறது பெட்ரு. குஞ்சுகளுக்கு ஃபஸ்ட்டு 20 நாள்லேருந்து 30 நாள் வரைக்கும் கம்பெனி ஃபீடு கொடுத்துருங்க. அப்போத்தே எந்த வியாதியும் வர்றதில்லை. ஒரு மாதத்துக்கு அப்புறம் அரிசி, கம்பு, சோளம் இதெல்லாம் கலந்து கொடுத்துக்கலாம். அது கொஞ்சம் ரேட் அதிகம் வரும். நீங்கள் ரேட்டு சீப்பாக கொடுக்கணுன்னா பீர் வேஸ்ட் வரும். அது வந்து கிலோ 15 ரூபா, 10 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்கும் இறக்குறாங்க. அது டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டு தான். நீங்கள் பக்கமாக இருந்ததுன்னா உங்களுக்கு கிலோ 10 ரூபாய்க்கு இறக்குவாங்க. அந்த கம்பெனிலேருந்து தூரமாக இருந்தால் கிலோ 5 ரூபாய்க்கு இறக்குவாங்க. அது கோழி நல்லா வெயிட்டு வரும். உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மி. ஒரு கிலோ 5 ரூபாய்க்குள்ள எந்த கோழி தீவனம் கிடைக்காது. அந்த பீர் வேஸ்ட் வாங்கி பயன்படுத்துங்க, நிறைய வளர்த்துருவாங்க. அது கோழி நல்லா வெயிட் நல்லா ஏறுது.
தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும்.